முடியாதா என்ற தலைப்பை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக இந்த நாளிலே அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபத்தில் இருக்கிற நான்காம் அதிகாரத்தினுடைய இந்த ஐந்து வசனங்களை நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. முதலாவது காரியமாக நாம் பார்க்கும்போது, ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கின்படி போதிக்க கடவன் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த நிருபத்திலே எழுதியிருக்கிறார். ஏன் அவர் இந்த வார்த்தையை அவர் சொல்ல வேண்டும்? ஒருவேளை நமக்கு பல தரப்பட்ட கேள்விகள் நம்ம இடத்தில் இருக்கலாம். ஏன் பேதுரு இந்த வார்த்தையை எழுத வேண்டும்? பேதுருவை குறித்து நமக்கு தெரியும். பேதுரு கிறிஸ்துவனுடைய அன்பை எல்லா ஜனத்துக்கும் கொடுத்தவர். பரிசுத்த ஆவியை அருளின மனிதரில் ஒருவரும் பேதுரு. இந்த பேதுருக்கு ஒரு தனித்துவம் உண்டு. என்னவென்று சொன்னால், பேதுரு எல்லாவற்றிலும் தேவனை முன்னிறுத்தி தன்னுடைய தான் பெற்ற வைராக்கியம் அல்லது தான் பெற்ற சிலாக்கியம், தான் பெற்ற வரங்களை ஜனங்களுக்காக ஞாபகப்படுத்தினவர். பேதுரு ஜனங்களுக்கு கொடுத்த போது பேதுருவினுடைய பெயர் அங்கே நிலைக்கவில்லை. ஆனால் பேதுரு செய்த எல்லா காரியங்களும் தேவனை மகிமைப்படுத்தும்படி அது ஜனங்களுக்குள் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப இங்க பேதுரு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவன் போதிக்க விரும்பினால், அது ஒரு ஒரு இப்ப பள்ளி படிக்கிற பிள்ளைகளுக்கு நம்ம இப்போ முக்கியமா என்ன போதனை பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, நம்ம பிரதானமா சொல்லுகிற ஒரு காரியம், பள்ளிக்கு நீங்கள் அரசு பேருந்திலோ அல்லது தனியார் பேருந்திலோ போகும்போது படிக்கட்டிலே பயணம் செய்ய வேண்டாம். அதை பிரதானமான காரியமாக நாம் சொல்லலாம். ஏன் வீட்டிலிருந்து கிளம்புகிற பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போய் அவர்கள் பள்ளி வளாகத்துக்குள்ள போனாதான் பாடம் கத்துக்க முடியும். ஆனா அதுக்கு முன்பு அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன? பஸ்ல கூட்டம் இருக்குன்னா அடுத்த பஸ்ல ஏறிக்கலாம். ஆனா நீ அந்த பஸ்ல தான் தொங்கிக்கிட்டு நம்ம போகணும் அல்லது நம்முடைய சரீரத்தை வருத்தி கொண்டுதான் போக வேண்டும் என்பது இல்லை என்று நாம் போதிக்கலாம். இதே போல நிறைய போதனை இருக்கு. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு போதனை இருக்கு. அதே பிறகு அந்த இளம்நிலை படிப்பை முடித்து முதுநிலைக்கு போகிற பிள்ளைகளுக்கான ஆஹ் போதனை இருக்கிறது. அதை முடித்து மேற்படிப்புக்கு போகிற பிள்ளைகளுக்கு போதனை. இப்படி எல்லா உலகத்தில் எதை பார்த்தாலும் போதனை இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு போதனை இருக்கிறது. அது என்ன போதனை என்று சொன்னால், நாம் மனிதனுக்கு எத்தனை போதனை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு போதனை கொடுக்கிறார். என்ன போதனை என்று சொன்னால், உன்னை நீ நேசிப்பது போல் பிறனையும் நேசி. அது ஏன் சொன்னார் அப்படின்னா, இப்ப நம்ம பயணம் செய்யும் போது, ஆண்டவரே நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு போகிறேன், ஆண்டவரே என்னுடைய பயணங்களை ஆசீர்வதித்து தாரும் என்று நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய பயணங்களுக்காக ஜெபிப்பது போல, நம்முடைய பொருளாதார தேவைக்காய் ஜெபிப்பது போல, அந்த நிகழ்ச்சியினுடைய ஆசீர்வாதங்களுக்காய் ஜெபிப்பது போல, அந்த நிகழ்வை நடத்துகிற குடும்பத்தாருடைய பலத்துக்காய் ஜெபிப்பது போல, மற்றவர்களும் உன்னை போல் இந்த தேசத்துல பலவிதமான காரியங்கள் கடந்து போகிறார்கள், அவர்களுக்காகவும் நீ ஜெபிக்கலாம் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அது ஒரு அன்பு. நான் சுகத்தோடு போவது போல் எல்லா மனுஷனும் எல்லா ஜனங்களும் சந்தோஷமாய் போக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கலாம். இன்னொரு போதனை, என்ன போதனை இருக்கிறது? நிறைய மனிதர்கள் நம்ம பார்க்கிறோம். நம்ம இன்னைக்கு வித்தியாசங்கள்லாம் காண முடியாது. இந்த காலத்துல அஹ் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, புறமுதஸ்தர்கள் என்று சொல்லுகிறவர்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கலாம். இன்னைக்கு நம்ம யாரையும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு காலத்திலே ஜனங்கள் எல்லாம் அஹ் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்பட்ட அடையாளம் கொடுக்கப்பட்ட அல்லது முத்திரை குத்தப்பட்ட ஜனங்களை பார்த்து சொன்னாங்க, இவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள். அவருடைய நடவடிக்கை, அவருடைய ஆடையினுடைய நடவடிக்கை மற்றும் அவர்கள் செயல்படுகிற காரியம், அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், அவருடைய உயர்வை வைத்து இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அடையாளப்படுத்தினார். அதுபோல மற்ற மார்க்கத்தாருக்கும் அடையாளம் இருந்தது. ஆனா இன்னைக்கு தேசத்துல மூன்று, அதாவது நம்ம இந்திய தேசத்திலே நாம் இந்த தென் தமிழகத்தை எடுத்துக்கொண்டா மூணு இருக்கு. இந்த மூணுக்கும் வித்தியாசம் காண முடியாது. எப்படி என்று சொன்னால், எல்லா மனிதனும் ஒரே போல ஆடை, ஆனா எல்லாருக்குள்ளும் ஒன்று இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால் அன்பு என்ற ஒன்று எல்லா மனிதனுக்கும் வந்துவிட்டது. சரி, எல்லா மனிதனுக்கும் அன்பு கொடுக்கப்படுகிறதா அப்படின்னா நிறைய மனிதர்கள் அன்பை எதிர்பார்க்கிறார். அதனாலதான் அன்பு பிரதானமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனா அந்த அன்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அங்க நீங்கள் பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசுவை குறித்து சொல்லும் போது பேதுரு பனிரெண்டாம் வசனத்திலே சொல்கிறார், பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று நீங்கள் திகைக்காமல் கிறிஸ்துவின் மகிமை வெடு வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படி மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகள் ஆனதால் சந்தோஷம். அப்போ அன்பு வெளிப்படும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம நடுவுல திடீரென்று அக்கினி பற்றி எரியும். அதை குறித்து புதுமை என்று நாம் திகைக்காமல், அது கிடையாதுங்க, கிறிஸ்துவனுடைய மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழும்படியாகத்தான் அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகள் என்பதை நீங்கள் அறிந்து சந்தோஷப்படுங்கள். அப்ப ஆண்டவர் இந்த பூமியிலே செய்கின்ற எல்லா காரியங்களுக்கும் நம்மை பங்காளியாக சேர்த்திருக்கிறார். பாடு, இயேசு பாடுபடுகிறார் என்றால் நமக்கும் பாடு உண்டு. இயேசுவை தூஷிக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு பாடு உண்டு. அப்ப இயேசுவை தூஷித்தால் மட்டும்தான் எனக்கு பாடு வருமா? இல்ல. நாம் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க ஆரம்பிக்கும் போது, ஆண்டவரையே பின்பற்றி கடந்து போகும்போது, நேர் காரியங்களை செய்யும் போது நமக்கு உபத்திரவம் வரும் என்று சொன்னால் அது இயேசுக்கு குறித்தது. அழகாய் சொல்கிறார், உலகத்திலே உங்களுக்கு பாடுகள் உண்டு, ஆனாலும் உலகத்தை நான் ஜெயித்தேன். இன்னொன்னு சொல்றாரு, உலகத்துல உங்களுக்கு பாடு உண்டு, திகையாதே கலங்காதே, நான் உன் தெய்வம்.
நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்கிறார். அப்ப நான் ஒரு சில காரியங்கள் பாடா இல்லை, எல்லா காரியத்திலையும் பாடு. வீட்டுல நான் யார்ட்டுமே பேசல, வீட்டுல இருக்கேன், பாடு வரும். வீட்டிலே பொறுமையா இருக்கும்போது, வீட்டிலே அமைதலா இருக்கும்போது, வீட்டிலே பலவித காரியங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக யோசித்துக் கொண்டிருக்கும் போது, அல்லது படுத்திருக்கும் போது, ஆகாரம் உட்கொள்ளும் போது பிசாசு சோதிப்பான். ஆனா ஆண்டவர் என்னை பாடுபடுத்துகிறார் என்று நம்மளால் சொல்ல முடியாது. அந்த நேரத்துல ஆண்டவர் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். அப்போ நாம் பாடுபடுவதற்கு பங்காளிகளானதால் சந்தோஷப்பட வேண்டும். அப்போ இந்த போதனை எப்படிப்பட்டது? அதற்கு முந்தின காரியங்களை நீங்க பார்க்கும்போது அங்கே சொல்லுகிறது, இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷனுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவம் பாவங்களை விட்டோடி இருப்பான். அப்புறம் மூன்றாம் வசனத்தை சொல்லுகிறாரு, ஐயா ஒரு மனுஷன் போதனை பண்ணணும்னா எப்படிப்பட்ட போதனை பண்ணலாம்? சென்ற வாழ்நாட்களிலே நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டோம். அதாவது இயேசு எப்படிப்பட்டவர், பிதா எப்படிப்பட்டவர் என்று அறியாது அவர்களைப் போல நாம் எல்லா தெய்வங்களையும் நாம் வணங்கி கொண்டிருந்த வாழ்க்கை வாழ்ந்தோம். அதனால இஷ்டப்படி இருந்தோம். ஆனால் அப்பொழுது நாம் காம விகாரத்துக்கும் துர்விச்சைகளை நடப்பித்தோம், மதுபானம் பண்ணி களியாட்டம் செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரகாராதனை செய்து வந்தோம் அப்படின்னு பேதுரு, அந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு இருக்கும்போது பட்டணத்துக்கு எழுதும்போது சொல்றேன். பழைய வாழ்க்கை ஞாபகப்படுத்துற, ஐயா நான் பழசு என்ன செஞ்சேன் அப்படின்னு மறந்து போனவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயே நாம் எதை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நான் முப்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம் தலைமுறை தலைமுறையாய் நான் கிறிஸ்துவை ஆசரிக்கிறேன். சரி, அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் முந்தின காலங்களில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தார்கள் தெரியாது. ஆனா இன்னைக்கு நம்ம நம்ம உள்ளத்தினால் சோதித்தறிந்து தேவனுக்காக நான் என்ன செய்ய, என்னை நான் அவருக்காக ஒப்புவிடுகிறேன், என் வாழ்க்கையினாலே அவரை பிரகாசிக்க பண்ணிக்க நான் என்ன செய்கிறேன். பல காரியங்களுக்கு நாம் ஒத்து போக வேண்டியிருக்கு. தேசத்துல பலவித பாடுகளுக்கு நாம் கொஞ்சம் ஜபத்தினாலும் தாங்க வேண்டியிருக்கிறது. பல சூழ்நிலைகள்ல அவர்களுக்கே நாம் அவங்க எதிர்பார்க்கிற வார்த்தையை சொல்ல வேண்டியிருக்கிறது. அல்லது அவர்கள் சொல்ற வார்த்தையை ஆமா நீங்க சொல்றது சரிதான் அப்படின்னு நம்ம கண்மூடித்தனமான பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஆனால் இங்க பேதுரு சொல்லுகிற போதனை என்ன சொன்னால், ஒரு மனிதன் தன் இஷ்டத்தில் முடிவெடுத்து இது சரின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுகிறது பொய் சாட்சிக்கு ஏதுவானது. பத்து கற்பனைகளுக்கு விரோதமான பொய் சாட்சியில் ஒன்று. அதற்கு விரோதமாய் நாம் பாவம் செய்கிறோம். அப்போ போதிக்கிறவன் என்ன செய்யணும்? ஆண்டவரை குறித்து போதிக்கணும். தனக்கு ஒரு காரியத்துல சந்தேகம் இருக்குன்னா, ஏன் நான் இன்னும் அதை அனுபவிக்கல, இப்ப இது புதுமையா இருக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவோட ஜெபம் பண்ணுவோம், அதை நான் அனுபவிக்கும் போது அது என்னன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லுகிறவன் தான் தேவனை போதிப்பதற்கு தன்னை முழுமையாய் அர்ப்பணித்திருக்கிற ஒரு வாழ்வு. எல்லாருடைய வாழ்க்கை அதுதான். ஆனா ஒரு மனுஷன் முடிவெடுத்துட்டு வந்து இதை நீங்க ஆமான்னு சொல்லிதான் ஆகணும், இதை நீங்க ஆமோதித்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னா அதற்கு நாம் கீழ்ப்படிவோம், அல்லது அது அந்த நிமிஷம் சரி இந்த இடத்தை விட்டு நவளணும் அப்படின்னு ஆமோதிப்போம் என்று சொன்னால் நாம் போதிக்கிறவர்கள் அல்ல. தேவனுடைய வார்த்தையை போதிப்பதற்கே நாம் கடந்து வந்தோம் என்பதை நாம் மீறுகிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. அப்ப இந்த போதனைக்கு ரெண்டாவது ஒரு காரியம் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் பார்க்கும்போது ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படி தான் செய்யணும். இன்னைக்கு நிறைய பேர் உதவி செய்வாங்க, நிறைய பேர் பலவிதமான உதவி செய்வாங்க. என்ன உதவி? பணம். நமக்கு பிரதானமா தேவை பணம். ஆனா பணத்தை விட்டுருங்க, இன்னொரு உதவி இருக்கு. என்ன உதவினா, அவங்க சொல்லுவாங்க, நீங்க இந்த இடத்துக்கு வந்து நான் சொல்றது என்னன்னே நீங்க புரிஞ்சுக்க வேண்டாம், அறிஞ்சிக்க வேண்டாம், சரிதானா நான் சொல்றது சரிதானான்னு சொன்ன உடனே ஆமா சரிதான் சரிதான் அந்த அண்ணன் சொல்றது சரிதான் அப்படின்னு நீங்க சொன்னா போதும்னு சொல்லுவாங்க. ஆனா இது இது இங்க வேதம் என்ன சொல்லுகிறது? ஒருவன் உதவி செய்ய விரும்பினால் தேவன் தந்த தனக்கு தந்தருளினபடிதான் உதவி செய்யணும். அப்ப தனக்கு எதை தந்திருக்கிறார்? நம்ம ஆசீர்வாதமாய் வாழ்றது போல உங்களையும் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லுகிறது ஒரு உதவி. உங்களை ஆண்டவர் பார்க்கிறார் என்று சொல்வது உதவி. இதெல்லாம் இயல்பானது. நாம் ஆண்டவரிடத்தில் அறிந்து கொண்டிருப்பதை ஒரு மனிதனுக்கு சொல்லலாம். ஆனால் தெரியாத, புரியாத, அறியாத ஒன்றை கண்மூடித்தனமாக நாம் சொல்வோமானால் அது தேவன் நமக்கு தந்தருளின உதவி கிடையாது, மனுஷன் செய்கிற உதவி. இதை நம்ம ஏத்துக்க மாட்டோம். அது எப்படி அவரு சொல்றது, அது எப்படி அவன் சொல்றது, அது எப்படி அந்த ஊழியக்காரர் சொல்றது, நம்ம பல கேள்விகளை எழுப்புறோம். ஆனா அதுக்கு ஒரு பதில் வச்சிருக்கிறார். என்னன்னு பாருங்க, அதே வசனத்தை சொல்லுகிறாரு, எல்லாவற்றிலையும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களா. அப்ப நம்ம செய்யறது எதற்கு? தேவனை மகிமைப்படுத்தும்படிதான் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அப்ப முதலாவது காரியம், ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியத்தின்படி போதிக்கணும். அது தேவனுடைய தேவனை மகிமைப்படுத்தும்படி நாம் செய்யணும். பேதுரு சொல்றார், செய்வீர்களாக, கட்டாயப்படுத்துறார், நீ செஞ்சுதான் ஆகணும். ரெண்டாவது சொல்றாரு, நீங்கள் ஒரு உதவி செய்ய விரும்பினால் தேவன் உங்களுக்கு தந்தருளினபடியே நீங்கள் உதவி செய்யணும். இது இயேசு கிறிஸ்துவை நீ வாழ்கிற அந்த பூமியில பார்த்து கொண்டிருக்க ஜனங்கள், கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், புற மதஸ்தர்களா இருக்கட்டும், யாரா இருந்தானே பார்க்கிறவன் மனுஷன் மனுஷி, அவர்களுக்கு முன்பு நீ ஆசீர்வதிக்கப்பட்ட, உன்னை ஆசீர்வதித்த, உன்னை நடத்துகிற, உன்னை பார்க்கிற, உன்னை குறித்து யோசித்து பிதாவினிடத்தில் ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தும்படிதான் நீங்கள் செய்ய வேண்டும் என்று பேதுரு சொன்னார். அப்ப செய்யறதுனால எனக்கு என்ன நடக்கும்? இப்ப இதற்கு நிறைய கேள்வி இருக்கு. இந்த ரெண்டு பதில கண்டுபிடிக்கிறோம். ஆனா அதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கு. என்ன பாத்தீங்கன்னா, ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும்போது அங்க சொல்லுகிறது, முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். அப்போ உதவி செஞ்சிடலாம், அழகா போதிச்சு முடிச்சிடலாம். இதை செஞ்சு முடிச்ச பிறகு நம்ம வாழ்க்கையில முறுமுறுப்பு இருக்கக்கூடாது. அது எப்படி இல்லாம இருக்கும்? நான் நம்பி சொன்னேன், அவன் தப்பு பண்றான், அப்போ என்ன என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க? இல்ல, வேதம் சொல்லுகிறது, நாம் போதிக்கும் போது தேவனுடைய வார்த்தை போதிச்சுட்டோம், அதை மறந்துடக்கூடாது. ரெண்டு, உதவி செய்யறோம், தேவன் எனக்கு தந்தருளினதில் ஒன்றை நான் செய்யறேன், அல்லது அதை முழுமையா கொடுக்க. ஆண்டவர் எனக்கு ஒரு ஐம்பது சதவீதம் ஒரு வீடு தந்திருக்காரு, அந்த வீடை நான் லீசு கொடுக்க, ஏதோ ஒண்ணு செய்யறேன், ஏதோ ஒரு காரியம் நான் முழுமையா கொடுத்துட்டேன், ஓகே, ஆண்டவர் எனக்கு தந்ததை நான் கொடுத்துட்டேன். இப்ப என்ன சொல்றாரு, முறுமுறுப்பு இல்லாமல் தான் நீங்கள் ஒருவரை ஒருவர் உபசரிக்கணும். சோறு போடணும், வீடு கட்டி கொடுக்கணும், பணம் கொடுக்கணும், பண்டிகை காலம் வந்தா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், எல்லா உதவியும் செய்யணும். அது இல்லை. உபசரிப்பு என்பது என்ன அப்படின்னா, நீங்கள் கண்ட முதல் இரண்டு வசனத்தின்படி தான் நம்ம உபசரிக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் எல்லாரும் உபசரிக்கணும். ஏன்னா இந்த மனுஷனுக்கு போதனை பண்ணியிருக்கேன், இவருக்கு உபதேசம் பண்ணியிருக்கேன், இவருக்கு உதவி பண்ணியிருக்கேன், அதனால நான் அவரை மட்டும் உப உபசரிச்சா போதுமா? இல்ல. இன்னைக்கு நான் போதித்த ஒருவனுக்கு நாளை மறுநாள் போதிக்க முடியாது, அதை நாளையே போதிக்க முடியாது, அல்ல சாயந்தரம் கூட போதிக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன்னை நான் என் பாடுகளுக்கு நீ பங்காளியானதால் இந்த தேசத்திலே வாழ்கிற கவலையோடு கஷ்டத்தோடு வேதனையோடு வாழ்கிற எல்லாருக்கும் என்னுடைய வார்த்தை போய் சேரும்படி உன்னை என் பணிக்காக, என் ஊழிய பணிக்காக இந்த தேசத்தில் பாடுபடுகிற ஜனங்களுக்கு நம்பிக்கையை, சந்தோஷத்தை, விடுதலையை, வார்த்தையை கொடுத்து நான் உன்னை எனக்கு பங்காளியாய் தெரிந்து கொண்டேன்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கு? இயேசு எனக்கு பங்காளி, நான் சொல்றதெல்லாம் அவர் கேட்பார். நம்ம சொந்த வாழ்க்கையில மட்டும் தான் கேட்பார். அடுத்தவங்க வாழ்க்கையில நீ இதைத்தான் செய்யணும்னு கேட்க மாட்டார். நான் உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். ஒரு மனிதன் போனான், மலையினுடைய உச்சியில உட்கார்ந்து கொண்டு இந்த உலகத்தை பிதா படைச்சார். சரி, பிதா இருக்கார், நான் பாக்குறேன், வானத்தை படைச்சாராம், இருளா இருக்கு பகலை கொண்டு வரணும்னு சொன்னாராம். இல்ல பகலு வந்துட்டு சரி இதுல மனுஷன் தூங்கணும்ல, இரவு கொண்டு வந்துட்டாராம். அவன் தாம் சிந்தையில யோசித்து கொண்டே இருந்தான். அது பிறகு யோசித்தான், சரி வந்துட்டு இம்மா அடுத்தது இது இப்படியே இருந்தா என்ன செய்ய முடியும், கொஞ்சம் பச்சை பசேன்னு இருக்குங்களா கண்ணுக்கு பார்க்க, சரி புல்லு கொண்டு வந்தார். நிறைய கொடிகள், நிறைய விதைகளை போட்டு நிறைய பழங்களை கொண்டு வந்தார், மரங்களை கொண்டு வந்தார். ரைட். அப்ப இது மட்டும் நின்னா போதுமா? ஒருவேளை நாளுக்கு நாள் அது காஞ்சி கொட்டும் போது அதை சாப்பிடுறதுக்கு அந்த கொலைய சாப்பிட்டா தானே கொஞ்சம் நல்லா மரம் வளரும். அப்ப அதுக்கு ஒண்ணு கொண்டு வரணுமே. சரி, அப்ப அதுக்கு மிருகத்தை கொண்டு வந்தாரு போல, நாலு கால உள்ள எல்லா மிருகத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். அப்புறம் யோசிக்கிறாரு, இந்த மிருகம் இப்படியே வாழ்ந்து அப்படியே மடிந்து போனா அப்படியே நாரிட்டுல கிடக்கும். அப்போ இன்னொரு மிருகம், இந்த மிருகத்துக்கு இறைக்கு இன்னொரு மிருகத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நிறைய மிருகத்தை உனக்கு இது பட்டினிங்கிற அளவுக்கு ஆண்டவர் நிறைய மிருகங்களை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி யோசித்தான். யோசித்து கொண்டிருக்கும்போது அவனுக்கு இன்னும் கேள்வி அதிகமாயிட்டு என்ன ஆயிட்டு யோசித்தான், சரி பிதா இதெல்லாம் படைச்சாருப்பா, ஆறு நாள் முடிஞ்சு ஏழாம் நாள் ஓஞ்சிட்டாரு. சரி எனக்கு துணைக்கு ஒரு பெண்ணை கொண்டு வந்திருக்காரு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, சரி எனக்கு ஒரு பெண்ணை கொண்டு வந்திருக்காரு, கட்டாயமா எனக்கு கல்யாணம் ஆகும் அப்படி யோசிச்சுக்கணும். இன்னொன்னு யோசித்தான், ஆமா ஆமா நான் அவரு பிதா, சரி இந்த பூமியில குமாரன் என்று ஒருவர் பிறந்தாருன்னு சொன்னாங்களா, அவர் எங்க இருக்காரு, நான் அவரை பார்க்கலையே அப்படி யோசித்தான். உடனே அவனுக்கு யோசனை, ஜாமா அம்மா பிறந்தாரு, எனக்காக பாடெல்லாம் பட்டு அவர் மரித்துட்டாரு, சொன்ன மாதிரி மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தாரு, போயிட்டாரு. அப்ப அவர் வருவாருன்னு சொன்னாங்கல்ல, அப்ப அதுக்கு இடையில ஒண்ணு நடந்துச்சே அப்படின்னு யோசிச்சு அவன் மனசும் அப்பந்தான் தனிமையில கொஞ்சம் ஒண்ணு யோசனை வருது, என்ன, சத்திய தேசனம் ஆகிய பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு தந்திருக்கிறேன், எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே உங்களுக்கு. இதெல்லாம் அவன் யோசனையில நினைக்கான். அவன் அவன் நினைக்கும் போது என்னெல்லாம் அவனுக்கு வருதோ அதன்படி அவன் சிந்தையில, மாம்ச சிந்தையில அவன் யோசிக்கான். யோசித்து கொண்டிருந்த போது அவன் யோசித்தான், ஆமா மனுஷனோடு இயேசு இருந்தாருன்னு சொல்றாங்கல்ல, அப்ப இயேசு என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கணும்ல அப்படின்னு யோசிக்கான். அப்புறம் இன்னொன்னு யோசிக்கிறான், பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருப்பார்னு சொல்லப்பட்டார், அவர் ஏன்குள்ள இருக்காரா என் பக்கத்துல இருக்காரான்னு யோசித்து கொண்டிருந்தான். இப்ப ரெண்டு ரெண்டு நடந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம யோசிப்போம், இயேசு பரிசுத்தாவி ரைட்டு, இயேசுவுக்கு போனதுனால பரிசுத்தாவி வந்துச்சு. ஆனா ஒரு அழகான அற்புதம் நடந்தது. என்ன அப்படின்னா, நான் இன்னைக்கு இன்னைக்கு நம்மளை எடுத்துப்போம். இன்னைக்கு நம்ம பிறப்பதற்கு முன்பு இயேசு இந்த பூமியில பிறந்தார். அதனால இயேசு வந்து நமக்கு இடது பக்கத்துல உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா இயேசு எனக்கு வலது பக்கம் உட்கார்ந்துருக்கிறார். இயேசு இந்த பூமியில பிறந்த பிறகு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்தோ அதுக்கு பிறகு இயேசு பிறந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் நான் பிறந்தேன். அப்ப இயேசுவுக்கு அடுத்தது நான் தான் உட்கார்ந்துருக்கேன். இப்ப இயேசுவுக்கு அடுத்தது நான் இந்த பூமியில பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுனால அவர் மரித்தார், இதோ சதா காலம் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னவர் அவர் உயிர்த்தெழுந்து பரமேறுதலுக்கு போகும்போது சத்திய தேற்றவாளனை எனக்கு தந்ததுனால அவருக்கு எனக்கு இடது பக்கம் உட்கார்ந்துருக்கிறாருன்னு நம்ம யோசிக்கல. அவர் கற்பனையா நமக்கு சொல்றேன், யோசிச்சு பாருங்க. முதல்ல இயேசு இந்த பூமிக்கு வந்தார், அப்புறம் தான் நம்ம பிறக்கோம். நமக்கு பிறகுதான் சத்திய அந்த பரிசுத்த ஆவியானவரை அறிந்து கொள்கிறோம். முதல்ல இயேசு தான், அது பிறகுதான் பரிசுத்த ஆவியானவர். அப்ப என்ன நடக்கு, இயேசுவும் பரிசுத்த ஆவியானவரும் அந்த வாலிப பையனை அப்படியே தங்கள் நடுவிலே வைத்து கொண்டு பாதுகாத்தார். நீங்க நம்முடைய வாழ்க்கை யோசிச்சு பாருங்க. ஒருவேளை இயேசுவும் பரிசுத்த ஆவியானவரும் அடுத்தடுத்து உட்கார்ந்து இருந்தா இடது பக்கத்துல இருக்க பிசாசு நம்மளை சோதிச்சிடலாம், நமக்கு அந்த பயம் இருக்கும். ஒருவேளை ரெண்டு பேரும் நமக்கு இடது பக்கம் உட்கார்ந்தா வலது பக்கத்துல இருக்க பிசாசு நம்மள என்ன செய்யலாம், லைட்டா கிள்ளி கிள்ளி சோதிக்கலாம். ஒரு கொசுவை போல நம்ம வாழ்க்கையே பாதிக்கப்படலாம், நம்ம அப்படியே சொரிஞ்சு சொரிஞ்சு வேதனைப்படலாம். அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாம் எதிலுமே நம்ம ஆசைப்படாத ஒரு காரியத்தை ஆண்டவர் நம்ம எப்படிலாம் பாதுகாக்கிறார். இயேசு இந்த பக்கம் இருக்கிறாரு, இந்த பக்கம் பரிசுத்த ஆவியானவர், இந்த பூமி முழுவதும் பிதா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை இதுதான். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முறுமுறுப்பிடாமல் ஒருவரை ஒருவர் உபசரிங்கள். இயேசுவும் பரிசுத்த ஆவியானவரும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிதாவினுடைய சித்தம் கடைசி வருகை பரியந்தம் இவர்களை பாதுகாக்கணும் என்பது தன்னுடைய தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு இயேசு. இப்ப இயேசு போனோன்னு பிதா சொல்றாரு, சத்திய தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு தந்துருகிறேன், அவரும் பொறுப்பு. அப்போ நான் இவர்களுக்காக என் சேவையை என் பிதாவினுடைய கடைசி வருகை வரை நான் செய்யணும். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில அதான் நடக்குது. ஆனா நம்ம என்ன நினைக்கும், அந்த மனுஷன் எனக்கு உதவி செய்வானா, இந்த மனுஷன் உதவி செய்வானா, அந்த கையெழுத்து எனக்கு உதவி செய்யுமா, இந்த கையெழுத்து எனக்கு உதவி செய்யுமா. எல்லா கையெழுத்தும் அதிகாரம் நம்ம பெற வேண்டிய அதிகார வர்க்கத்துல இருக்கிறதுனால எல்லாம் கிடைக்கும். ஆனால் உள்ளம் நினைந்த பனிரெண்டு மணிக்கு, நான் எப்பவும் சொல்லுவேன், நைட்டு பனிரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு திடீரென்று மாவட்ட ஆட்சியருடைய கையெழுத்து தேவைன்னா எங்க போய் வாங்க முடியும்? மறுநாள் காலையில அவர் ஆபீஸ்க்கு வந்தாதான் வாங்க முடியும்.
அதுவும் கண்டிப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் வந்து அதுக்கு அவர் மனசு வச்சு அதுக்கு ஒப்புதலாகி அதற்கான அதிகாரி கொண்டு போய் கொடுத்து விளக்கம் கொடுத்து வாங்கி வர்றதுக்கு அன்னைக்கு ஒரு நாள் ஆகலாம், ரெண்டு நாள் ஆகலாம். ஆனால் நீங்களும் நானும் விரும்புகிற எதுவாயினும் அந்த நிமிஷமே நினப்பிலேயே நம்முடைய வாயிலே பரவாதற்கு முன்பும் நம்முடைய சொற்சொடல்களை இயேசு அறிந்திருக்கிறார், செய்வார். அதனாலதான் நீங்களும் நானும் எத்தனையோ உலகம் செய்ய முடியாத, உலக மனிதர்களால் செய்து முடிக்க முடியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், அடையாளம், அற்புதம், ஆதரவு எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இப்ப நம்ம பேதுரு சொல்றாரு, ஐயா நீ எதை செய்தாலும் தேவனுடைய நாம மகிமைக்கென்று செய்வீர்களாக. இப்ப கடைசி அவர் முடிக்கிறார் பதினோராம் வசனத்துல என்ன சொல்றாரு? நான் சொன்ன நம்முடைய இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். ஒரு குட்டி ஜெபத்தை பண்ணி முடிக்கிறார். இப்ப நம்ம ஆண்டவருக்கு மகிமை உண்டு பண்ணியிருக்கிறோம். அப்ப ஆண்டவரோடு சேர்ந்து போகாது. நாம் இந்த குட்டி ஜெபத்தில் நமக்கு பலவிதமான ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. பலவிதமான நன்மை நம்முடைய வாழ்க்கையிலே தொடர போகிறது. இந்த நிமிஷத்துல இருந்து புதுவிதமான புது எதிர்பார்ப்பு, புதிய ஸ்லாக்கியங்கள், புதிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார்.